மில்க் மேன் மாதிரி மில்க் மேன் மில்க் கொடுப்போம், மாட்டுப்பால் டீ காஃபி குடிக்கிறதுக்கு.
ம்.
நீங்க வேற ஏன் சித்ராம்மா, நான் ஏன் அப்படி சொல்ல போறேன்? அது ரைமிங்காக சொன்னது அப்படி. அதுக்கப்புறம் வரிகள் வரலையே, தேடுறியோ?
ஓ, டைம் ஆயிடுச்சுமா?
இருடா வைக்கிறேன். என் பையன் வேற டைம் ஆச்சுமா.
என்னைக்குமே சித்ரா. ம். இல்ல இல்ல, பிரபா சொன்னதை பார்த்தா அப்படியே அடிக்கிறேன் வெடிக்கிறேன் கொத்துறேன்ற மாதிரி இருந்துச்சு 4 மணி வரையும். அதுக்கு தான் அதான் காணோம்.
அது ஓடி போச்சு.
இருக்கு என் பையன்கிட்ட சொல்றேன். இருங்க, என் பையன்கிட்ட சொல்றேன். சரி போய் சொல்லிட்டு வர போங்க. பல்சாமி. உன்னால என்னாலும் ஜீவன் வாழுது,
ஏதோ குழந்தை பையன் மாதிரி குழந்தைகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்க. ஆ?
உன்னாலே என்னாலும் ஜீவன் வாழுதே, சொல்ல என் சுவாசம் மூச்சில் சேருதே, கையால் கேட்கும் ஒரு நொடி. இது எந்த லைனோட பாட்டு வரின்னு தெரியலையே, அந்த ஃப்ளோ வரணுமே. என்ன கில்லரு, என்ன சித்ராமா தூக்கம் வந்துருச்சா? 12 எவ்வளோ, எத்தனை மணி சித்ராமா? அம்மா 12:30 ஆயிடுச்சு வரேன்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு தர்ஷன். சரி நாளைக்கு லைவ் போடலாமா?
ஓகே சித்ராமா, நீங்க தூங்குங்க.
முந்தா நேத்து என்ன நடந்துச்சுன்னா, நீங்க லைவ் பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் போனை வச்சுட்டு நான் தூங்கிட்டேன்.
ம்.
அந்த மொபைல் என்ன ஆயிடுச்சுன்னா பெட்ஷீட் மூடிடுச்சு.
திடீர்னு 3 மணிக்கு ஏஞ்சிங்களா? திடீர்னு போன் அவ்வளோ ஹீட் ஆயிடுச்சா? நானும் என் பையனும் பயந்துட்டோம் தெரியுமா?
நேத்து கேட்டீங்க எனக்கு தெரியும்.
ஐயோ என்னவோ ஆயிடுச்சு போல இருக்கு போனுக்கு அப்படின்ட்டு.
இல்ல அவன் தூங்கிட்டு இருந்தான், நான் தான் பயந்துட்டேன்.
அதான் என் போனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு பயந்துட்டேன் நானு அப்படின்னு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தான் காலையில லைவ்ல கேட்டேன்.
போனுக்கு என்னமோ ஆயிடுச்சு. போனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு இல்ல தர்சன், போனு வெடிச்சிருந்ததா என்ன ஆயிருக்கும்?
ம். கில்லரு, நான் இதுல கால் பண்றேன், கால் பண்ணி அதுல பாடுறேன். சித்ரா அம்மா பாவம் தூங்கட்டும் விடு. நான் உனக்கு கால் பண்ணி பாடிட்டு இருக்கேன், சரியா?
நிலவே தரையில் ஒழித்தாய் உன் சிரிப்பை இலையில் பார்.
முறை பொண்ணு பாட சொல்லல நீங்க பாட. முறை பொண்ணு பாட நீ சொல்லல நீங்க பாட. ம், இதோ வரேன். நேத்து ஏதோ வம்பிழுத்தீங்களாமே முறை பொண்ண, ஆ? கேள்விப்பட்டேன். சித்ராம்மா சொன்னாங்க என்கிட்ட. நான் அக்கா வீட்டுக்கு வந்துருவேன், அத சொல்லவா? இன்னும் போறதுக்கு திருவண்ணாமலை தான். நான் போய் வீட்டுல வாங்கிக்கிறேன் அக்கா கிட்ட. ஓ, நான் வந்து இங்க இருந்து எல்லாத்தையும் வாங்கி யார்கிட்ட, சித்ராம்மா கிட்ட கொடுத்துடணும். நீங்க சித்ராம்மா கிட்ட வந்து வாங்கிக்கிறீங்களா? ரைட்டு.
ம்ஹும்.
நெல்லு குத்து விளக்கு என்ன நல்லா போட போறீங்க நீங்க? நெல்லு எதுவும் குத்துறீங்களா? இல்ல இல்லப்பா, நான் பாட்டு பாடினேன்ப்பா. ஏசு, நெல்லெல்லாம் எனக்கு குத்த தெரியாது.
வேணும்னா வாங்க, உலக்கையால உங்களுக்கு ரெண்டு அடியே போடுறேன். அது வேணா எங்களுக்கு செய்ய தெரியும்.
<laughs>
எனக்கு தெரியும், சித்ராமாவுக்கும் தெரியும். நல்லா அடிப்போம். உலக்கையாலேயே அடிப்போம் தூக்கி தூக்கி.
ஐயோ எனக்கு குத்தவும் தெரியாது. புடைக்கிறக்கே இப்பதான் கத்துட்டு இருக்கேன். முறை வச்சு புடைக்க கூட தெரியாது.
ஆ குத்த தெரியாது. எங்களுக்கு குத்த தெரியாது.
கல்யாணத்துக்கு அப்புறம் பழகிருக்கேன்.
ஆனா உலக்கையால அடிக்க தெரியும். வம்பெல்லாம் ஒன்னும் எடுக்கலையே. வம்பு ஒன்னும் எடுக்கலையேவா? சித்ராமா, நேத்து பால்சாமி என்ன சொன்னா அப்படி? நான் இல்லாதப்ப.
பால்சாமி தர்சன் எங்க தர்சன் எங்கன்னு 2, 3 டைம் கேட்டாரு மனுஷன். வர சொல்லுங்க தர்சன் அப்படின்னாரு.
சரி பாய் அம்மா, நான் வேலை. Good night sweet. ஏய், நான் கால் பண்றேன், அட்டன் பண்ணு. கொல்லுவேன் உன்னை சொல்லிட்டேன். கால் பண்றேன். நான் தூங்கிட்டேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு ஆஃபீஸ் கால் ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் வருவேன். முழிச்சிருந்தா அட்டன் பண்ணு, இல்லைன்னா நீ வேலையை பாரு. சரி, நீ தூங்கிடுவ அந்த டைம் நினைக்கிறேன், பார்க்குறேன். சித்ராமா, என்னாச்சு, தூங்கிட்டீங்களா?
ம். இல்ல தூக்கம் தள்ளுது.
மப்பில இருக்கீங்களா?
ஆமா, நீங்க தான் வாங்கி கொரியர் அனுப்பிச்சீங்க மப்புல இருக்கேன்.
விட்டா அனுப்ப சொல்லுவீங்க. பாத்தீங்களோ பல்சாமி, நான் எங்க இருந்தாலும் என்ன இங்க நடந்தாலும் எனக்கு வந்துரும் நியூஸ். கவனம் சொல்லிட்டேன்.
சில்லறலாம் பேசக்கூடாது.
மொற பொண்ணுன்னு இல்ல, மொற பொண்ணுன்னு இல்ல, இங்க இருக்கிற எந்த பொண்ணா இருந்தாலும் சரி கிளம்பி வந்துருவேன் உடனே.
மொற பொண்ணு.
நேத்து லைவ்ல நான் இல்லாம போயிட்டேன், இல்லைன்னா உள்ள பூந்திருப்பேன். பாத்துக்குங்க சொல்லியாச்சு.
இந்த விம்மிக்கு என் மேலயும் கோவம்.